மாணிக்கவாசக பெருமான் அருளை செய்த திருக்கோவையார் எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
திருவளரு தாமரை சீர்வளரு காவிகள் ஈசர் தில்லை குருவளரு பொங்குமே கொங்கு பைங்காந்தள் கொண்டு ஓங்கு தெய்வ மறுவளரு மாலையோர் வள்ளியின் ஒல்கி அனநடை வாய்ந்து உருவளர்காமந்தன் வென்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே.
ஒன்பது அடியார் பெருமக்கள் அருள்
செய்த ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா விண்ணப்பம் செய்யப்படுகின்றது.
ஏகநாயகனை இமயவர்க்கு அரசை என்னுயிர்க்கு அமுதினை எதிரிற்போக நாயகனை ஏகநாயகனை புயல்வனர்க்கு இமயவர்க்கு அருளே அரசை பொன்னேடும் சிவிகையா என்னுயிர்க்கு அமுதினை நாயகனை எதிரிற்போக நாயகனை நாயகனை புயல்வனர்க்கு இமயவர்க்கு அருளே கோயில் பொன்னேடும் சிவிகையா யோகநாயகனை நாயகனை மற்ற ஒன்றும் உண்டு என போக நாயகனே.
ஒன்பதாம் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்.
சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நெக ஊரும் அமிர்தினுக்கு ஆலநீழல் பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
திருமூலர் அருளி செய்த திருமந்திரம்
10ஆம் திருமுறை எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ வானுக்குள் ஈசனை தேடும் அதியிலே தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே.
11ஆம் திருமுறை எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
கரம் ஊன்றி கண் இடுங்கி கால் உலைய மரமூன்றி வாய்க்கு உதட்டா முன்னம் கரம் ஊன்றி கண் இடுங்கி கால் உலைய மற்றோர் மரமூன்றி வாய்க்கு உதட்டா முன்னம் புறமூன்றும் தீச்சரத்தான் செற்றான் திருப்பனந்தாள் திருப்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரத்தான் பாதமேத்து தாடகை ஈச்சரத்தான் பாதம் ஏத்து.
சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறை எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியரு குலத்துள் தோன்றி மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியரு குலத்துள் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பில் வாழ்க்கை மனை செய்ஞானியார் பால் இசை ஞானியார் பால் தீது அகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். திரு அவதாரம் செய்தார், அவதாரம் செய்தார்.
அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி அம்பாள் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடுவாராத நட்பும் கன்றாத.
முடிவிலா ஞான நிதியே தினம் முனிவர் துதிபுரியும் வனமலர் சரணனே தண்டாயுதத் தெய்வமே. சீர்வளம்பொழில் முருகு ஆவியம்பனை பெருகு தேவயம்பதி முருகனே தேவயம்பதி முருகனே.
எங்களுடைய சர்வசாதம் அண்ணா அவர்கள் விண்ணப்பத்திற்கிணங்க அறுபடை வீடு திருப்புகழ் இங்கே ஒவ்வொரு வீடாக அருளி செய்கின்றோம். முதலாவதாக.